சேர்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிரணி சகோதரிகள், என் உயிரினில் கலந்த என் அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், தாய்க்குலங்களுக்கும் முதல் கண் எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு நம்ம சொன்னாலே எதுக்கு சிறந்த இடம்? பெற்று எடுத்து வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு ஒரு மாமனார் மாமியார் என் புருஷன் இருக்கான்னு அவங்க கையில ஒப்படைச்சா அவங்கள வரதட்சணை கொடுமை என்ற பேர்ல கொலை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அதிகபட்ச தண்டனையான ஆயுள் தண்டனை நிச்சயம் வழங்கியே தீர வேண்டும். அப்பொழுதுதான் இனி வருங்காலங்களில் வரதட்சணை கொடுமை நடக்காது என்பதை கேட்டுக்கிறேன். இது கேப்டன் எப்ப சொன்னாரு? யாரிடமும் வரதட்சணை வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது என்பதை ரசிகர் மன்ற காலத்திலிருந்து கேப்டன் சொல்றார். நம்ம வீட்டுக்கு வாழ வர்ற பொண்ணு, அந்த பொண்ணை ஒரு பெண்களை நாம தான் ஆராதிக்கணும், அவங்கள வந்து நல்லபடியா வச்சுக்கணும். அவங்க போடுற அந்த நகையில என்ன இருக்கு? அந்த பெண்ணின் புன்னகை தான் அதை விட சிறந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்க குடும்பத்துக்கு அவங்க வாரிசுகளை பெற்றெடுத்து இந்த குடும்பத்தை வழி நடத்த வரும் பெண்களை யாரும் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், டார்ச்சர் பண்ணாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள லாக்டவுன் கொலைகள் எவ்வளவு தெரியுமா? விசாரணை என்ற பேர்ல இது வரைக்கும் மொத்தம் இருபத்தி நாலு கொலைகள் தமிழ்நாட்டுல மட்டும் நடந்திருக்கு. லாக்டவுன் கொலைகள் வந்து இருபத்தி நாலு கொலைகள் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. இதே போன முறை அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ தூத்துக்குடியில அப்பாவும் பையனையும் கொண்ட போது வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க திமுக. இன்னைக்கு எங்க போயிருக்காங்க? யாரும் அதை பத்தி வாயே தடுக்க மாட்டேங்கிறாங்க. கூட்டணியில இருக்கிறவங்க வந்து பூ போட்டு போயிட்டாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சது. ஏன் அன்னைக்கு அவ்வளவு தூரம் பேசினவங்க ஏன் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறீங்க? கூட்டணி என்பதால. அப்ப கூட்டணி தான் உங்களுக்கு முக்கியம், மக்கள் முக்கியம் இல்லையா? மக்கள் பிரச்சனை உங்களுக்கு முக்கியம் இல்லையா? இங்க உங்களுக்கு வாக்களித்த மக்கள் முக்கியம் இல்லையா என்ற கேள்வியை தமிழக அரசுக்கு நான் கேட்கிறேன். இன்னைக்கு பாருங்க, தமிழக அரசு முதல்வர் போன்ல பேசுறார், நானும் டிவியில பார்த்தேன். என்ன பேசினாரு? சாரிமா சாரிமான்றார். சாரிமா சாரிமான்னா அந்த செத்த பையன் வந்துருவானா சொல்லுங்க? சாரிமா சாரிமா, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.